வாழ்க்கையில் உண்மையான நிம்மதி என்பது மற்றவர்களையோ அல்லது சூழ்நிலைகளையோ மாற்றுவதிலில்லை. மாறாக பிரபஞ்சத்தின் விதிகளையும் கர்ம வினையையும் புரிந்து கொள்வதிலேயே இருக்கிறது. இந்த உலகில் நடக்கும் ஒவ்வொரு சிறு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காகவே நடக்கிறது என்பதை முதலில் ஆழமாக நம்ப வேண்டும். நம்மை சுற்றியிருப்பவர்கள் நம் விருப்பப்படி நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தேவையற்ற மன அழுத்தத்தையே தரும். அதற்கு பதிலாக யார் எப்படி இருந்தாலும் எது நடந்தாலும் அது அவர்களின் கர்மா மற்றும் பிரபஞ்சத்தின் ஆணை என்று எண்ணி அமைதியாக இருப்பதே மேலானது. வீணாக எதிர்த்துப் போராடுவதை விட்டுவிட்டு நடப்பவற்றை ஒரு சாட்சியாக நின்று கவனிப்பதே சிறந்த வாழ்வியல் சூத்திரமாகும். இந்த மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொண்டால் எந்த ஒரு இக்கட்டான சூழலிலும் நம் அக அமைதி குலையாது. சுருக்கமாக சொன்னால், மாற்ற முடியாததை ஏற்றுக்கொண்டு நம் கடமையை மட்டும் சரியாக செய்வதே நாம் நமக்கு தந்து கொள்ளும் ஆகச்சிறந்த பரிசாகும். இதுபோன்ற மேலும் பல கருத்துள்ள தெய்வீக வரலாறுகள் அனைத்தையும் கேட்க Kyr YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.